இயக்குனர் பிரேம்குமார் இயக்கத்தில் vijay sethupathi, trisha ஆகியோரது நடிப்பில் 2018ஆம் ஆண்டு திரைக்கு வந்த படம் தான் 96 திரைப்படம். இந்த படம் அனைத்து தரப்பு ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றது. வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இந்த நிலையில தான் 7 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது இந்த படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்க தயாராகியுள்ளார் இயக்குனர் பிரேம்குமார். ஆனால் முதல் பாகத்தை போல் இந்த படம் ஒரு காதல் கதையாக இருக்காது என ஏற்கனவே கூறியுள்ளார். இந்த படத்தை ஐசரி கணேஷின் வேல்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. 96 படத்தின் இரண்டாம் பாகத்திற்கான கதையை கேட்ட தயாரிப்பாளர் ishari ganesh கதையை கேட்ட அடுத்த நாளே இயக்குனரை அழைத்து அவருக்கு 5 பவுன் தங்க நகையை பரிசாக கொடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி தன்னுடைய சினிமா வாழ்க்கையில் இப்படி ஒரு கதையை கேட்டதே இல்லை என்றும் இந்த படம் ஹிட் படமாக அமையும் என்றும் சொல்லியிருக்கிறார். இயக்குனர் பிரேம்குமார் 96 படம் மட்டுமின்றி ஜானு என்று தெலுங்கு படத்தையும் meiyazhagan படத்தையும் இயக்கியிருக்கிறார். meiyazhagan படம் பெரிய அளவில் ரீச் கொடுக்கவில்லை என்றாலும் கலவையான விமர்சனம் பெற்றது குறிப்பிடத்தக்கது. கூடிய விரைவில் 96 படத்தின் இரண்டாம் பாக படப்பிடிப்பு துவங்க உள்ளதாகவும் முதல் பாகத்தில் ஹீரோவாக நடித்த vijay sethupathi தான் இந்த படத்திலும் நடிக்க உள்ளாரா என்பது பற்றி எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.